மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பதினாறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் அவரது உருவப்படத்துக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோவிலில் அரசு போக்குவரத்து கழக பணிமனை முன்பு அண்ணா தொழிற்சங்கத்தினர் மொட்டை போட்டு மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவுக்கு அஞ்சலி செலுத்தினர். இதைத் தொடர்ந்து அண்ணா தொழிற்சங்க கூட்டம் நடைபெற்றது. அப்போது இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா விட்டு சென்ற பணிகளை தமிழக முதல்வராக பொறுப்பேற்று சசிகலா தொடர வேண்டும் என கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் பதினாறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடியில் நடந்த மௌன ஊர்வலத்தில் அதிமுகவினர் பலர் கலந்து கொண்டனர். ராஜாஜி பூங்காவிலிருந்து தொடங்கிய ஊர்வலத்தில் அமைச்சர் கடம்பூர் ராஜு, நாடாளுமன்ற உறுப்பினர் நட்டர்ஜி உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். நாகர்கோவில் நாகர்கோவிலில் நடந்த நிகழ்ச்சியில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் உருவப்படத்துக்கு அதிமுகவினர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த புளியம்பட்டியில் காரியம் செய்தும் மொட்டை அடித்தும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு அதிமுகவினர் அஞ்சலி செலுத்தினர். இதையடுத்து ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பதினாறாவது நாள் நினைவஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது ஜெயலலிதாவின் உருவப்படத்துக்கு திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் பொன் சரஸ்வதி உள்ளிட்ட அதிமுக பெண் தொண்டர்கள் கண்ணீர் மல்க மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.